கலவு என்றால் கொடைக்கு திறந்து வாங்குவது வெற்றி கலவு என்றால் வெற்றி பெற்று ஆடை நாட்டை ஆள்வு என்னைக்கு திருப்புரை பொறுத்தவரையிலும் தொழிற்சாலை இன்றைக்கு முடங்கி கொண்டிருக்கிறோம் சுத்த கூழங்கள் நிறைந்து கொண்டிருக்கிறோம் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் தொழிலாளை லட்சக்கணக்கிலேயே வெளியேறி இருக்கிறார் அப்படி என்றால் ஒரு நாடு வளர வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டிலே தென்னம்பிக்கோடு தொழில் செய்ய ஒன்றர்களுக்கு வேண்டிய உரிமைகளை அவருக்கு வேண்டிய உதவிகளை ஒரு சு அவர் அரசு சரியான முறை செயல்படுத்தவில்லை என்பதுதான் இன்றைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் கிரேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆகவே எல்லோரும் எதிர்பார்ப்பது தமிழகத்தை ஆளுவதற்கு தமிழ் மொழியில் ஒரு முறம் இருக்கிறா நாளை தமிழ் மொழிய ஆளப் போகிறாள் அந்த தலைவர் வர வேண்டும் என்று மக்கள் சக்தி ஒன்று கூடி இருக்கிறது என்பது ஒன்று கூடி இருக்கிறார்கள் தொகுதியில் அவர் வெற்றி பெறுவார் எந்த சக்தியாலும் தடுத்து எடுத்து என்பதை நான் நேரத்தில் பணி ஒன்றோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது மக்கள் சக்தி மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் முடியாது என்ற வரலாறு தமிழ்நாட்டில் படைக்கப்படுகிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்த எதிர்கால தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் செவிலியர்கள் போன்ற பிரச்சனைகளை நம்முடைய தலைவருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் எல்லோரும் எதிர்பார்த்தது ஒன்றுதான் அவர் கோரிக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசு வெற்றி பெறுவதற்கு முன்னால் தேர்தல் வாக்குறுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை தந்தார்கள் அதில் இது ஒன்றுதான் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை ஆட்சி முடித போகிறது என்ற காரணத்தின் அடிப்படையில்தான் தான் இன்றைக்கு போராட்டம் முறைப்பட்டு இருக்கிறது இந்த போராட்டம் நடத்துவதற்கு எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் நல்ல ஆட்சியை தமிழகத்தை நடத்துவார் எல்லோரும் மகிழ்ச்சி வருவார் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களை பொறுத்தவரையும் கூட்டணி இருந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார் இது தமிழ்நாடு தமிழ்நாட்டை பொறுத்து மத்திய அரசு சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை தேவையெல்லாம் விமர்சனம் செய்கிறார்களே தவிர அவர்களை பற்றி நாங்கள் பேசினால் நீங்களும் கேட்க இருப்பீர்கள் ஆனால் நாங்கள் பேசுவதை எங்களுடைய லட்சியமே வேறு வெற்றி என்று இலக்கை எட்டுவதற்குத்தான் நாங்கள் பயணங்களை மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கிறோம் தவிர பொதுவாக அவரது சுற்றுப்பயணம் உயிரோட்டுக்கு பிறகு பாண்டிச்சேரிக்கு பிறகு இனி நடைபெற நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு கிடைக்கிற நிகழ்ச்சியாக இருக்கும் வரலாற்றுக்கு சொந்தக்காரன் என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் தேர்தல் பயம் அப்படி என்றால் அன்றைக்கு அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும் கோயிலோடு பேசுகிற போதே அன்றைக்கு வெளியிட்டு இருந்தா நன்றாக இருக்கும் மூன்று நாட்கள் கழித்து சொல்லப்பான் அவர் வாய் வாய்திருப்பார் என்று சொன்னால் நல்லா வாய் வாய்திறப்பார் கவலைப்பட தேவையில்லை

உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கேபிள் மற்றும் டி நெட்ஒர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்